பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். பூரம் நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை குழந்தை பருவத்திலேயே வந்துவிடும். சுக்கிரனால் குழந்தைக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் தந்தையின் மூலம் கிடைக்கும். தந்தை கலைத்துறையில் பிரகாசிப்பதற்கான வாய்ப்பும் பணமும் புகழும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழும் யோகமும் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் குழந்தை பாக்கியம் பெற்ற பெற்றோர் கொடுத்து வைத்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பெண்மையின் சாயலுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களைக் கவரும் வசீகரத் தோற்றம் கொண்டிருப்பீர்கள். நடைமுறையில் யதார்த்தமாக இருப்பீர்கள். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வீர்கள். எப்போதும் எதையாவது சிந்தித்தபடி இருப்பீர்கள். அன்பான மனமும் பிறருக்கு உதவும் இரக்க குணமும் கொண்டிருப்பீர்கள். இனிமையாக பேசி காரியம் சாதிப்பவர்களாக இருப்பீர்கள். நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி செயல்படுவீர்கள். அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை விட்டுவிட்டு பிறகு அதற்காக வருத்தம் தெரிவிப்பீர்கள். கலைகளை கற்பதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். மற்றவர்களைப் பற்றி கவலைப்படாமல் காரியத்தில் கண்ணாக இருப்பீர்கள். எதிரிகளையும் வெற்றி கொள்ளும் வல்லமை பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் தட்டிக் கேட்பீர்கள். எப்போதும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சுயமாக முன்னேற வேண்டும் என்று நினைத்து அதற்காக கடுமையாக உழைத்து முன்னேறுவீர்கள். விதவிதமான ஆடைகளை அணிவதிலும் அடிக்கடி வாகனத்தை மாற்றுவதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். எல்லோரையும் அரவணைத்துச் செல்ல வேண்டும் என்று விரும்புவீர்கள். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தேவை என்று வந்துவிட்டால் உடனே தயங்காமல் உதவி செய்வீர்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையப் பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டீர்கள். ஆடம்பரமாக செலவு செய்வீர்கள். எப்போதும் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். வெட்டி பேச்சு பேசி பொழுதைக் கழிப்பவர்களைக் கண்டால் விலகி ஓடுவீர்கள். உடல் நலனில் மிகுந்த அக்கறை காட்டுவீர்கள். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பீர்கள். தேசாந்திரியாக ஊர் சுற்றுவதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். ஊர் சுற்றிய அனுபவங்களை புத்தகமாக வெளியிட்டு பணமும் புகழும் சம்பாதிப்பீர்கள். பாரம்பரிய உணவு வகைகளை தேடிச் சென்று உண்பதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சுக்கிரன் என்பதால் காண்பவர்களை கவர்ந்திழுக்கும் கட்டழகு கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகான ஆடை அணிகலன்கள் அணிவதில் பிரியர்கள். எப்போதும் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். பகட்டான வாழ்க்கை வாழ விரும்புவார்கள். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எப்போதும் நேர்மையான வழியையே தேர்ந்தெடுப்பார்கள். தன்மானமிக்கவர்களாகவும் அமைதியானவர்களாகவும் இருப்பார்கள். ஒருவர் உதவி கேட்கும் முன்னரே அவர்களுக்கு உதவ தயாராக இருப்பார்கள். எப்போதும் சுதந்திரமானவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை சார்ந்திருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. பின்னாடி வரப்போகின்ற விளைவுகளை முன்கூட்டியே அறியும் திறன் பெற்றவர்கள். இயல்பான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு காட்டுவார்கள். எப்போதும் கற்பனை உலகத்தில் சஞ்சரிப்பதுடன் தத்துவங்களையும் பேசுவார்கள்.
விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மையால் மற்றவர்களிடமிருந்து எந்தவொரு ஆதாயத்தையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். கல்வி. கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கலைகளை கற்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். புத்திசாலிகளாகவும் விளங்குவார்கள். தத்துவங்களை கற்பதில் ஈடுபாடு காட்டுவார்கள். தொழில். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகள். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் எதிலும் சம்பாதிக்கும் யோகம் இருக்கும். சுற்றுலாத்துறை, பொது மக்கள் தொடர்புத்துறை, வர்த்தகத்துறை போன்றவற்றில் பணிபுரியும் ஆற்றலை பெற்றிருப்பார்கள். சிலர் புத்தக வியாபாரிகளாகவும் பெண்கள் பயன்படுத்தும் பொருட்களை விற்பனை செய்பவர்களாகவும் இருப்பார்கள். சூதாட்டத்தின் வாயிலாகவும் பணம் வந்து சேரும் யோகம் உண்டு. கலை, இசை, அரசியல், ஆன்மீகம், ஆடல் பாடல் போன்ற துறைகளிலும் ஜொலிப்பார்கள். குடும்பம். சிறந்த பேச்சாற்றலை பெற்றிருப்பதால் மனைவி, பிள்ளைகளை மட்டுமில்லாது உற்றார் உறவினர்களையும் தன் வசப்படுத்தி வைத்திருப்பார்கள். பிறருக்காக எதையும் தியாகம் செய்ய துணிந்தவர்கள். பெற்ற பிள்ளைகளால் நற்பலன்களை அடைவார்கள். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். இயற்கை உணவுகளை விரும்பி உண்பார்கள். ஆரோக்கியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு வயதில் ஏற்பட்ட நோய்களின் விளைவுகளை மத்தியம வயதில் சந்திப்பார்கள். சிற்றின்ப பிரியர்கள் என்பதால் பால்வினை நோய்களும் தாக்கும் வாய்ப்புள்ளது. சர்க்கரை வியாதி, மனநல பாதிப்புகள் உருவாகவும் வாய்ப்பு உள்ளது. திசாலிகளாகவும் எதிரிகளை வெல்லும் திறமை படைத்தவர்களாகவும் விளங்குவார்கள். கடின உழைப்பினால் புகழையும் பொருளையும் ஈட்டுவார்கள். உறவினர்களையும் நண்பர்களையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஆடை ஆபரணங்கள் அணிவதில் ஆர்வம் காட்டுவார்கள். பயணங்களில் விருப்பம் கொண்டவர்கள். மத்தியம வயதில் வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கும் யோகத்தை பெறுவார்கள். செய்த நன்றியை மறக்க மாட்டார்கள். பங்குச் சந்தையில் வருவாய் வரும் வாய்ப்புள்ளது. சொன்ன சொல்லை காப்பாற்றும் குணம் உள்ளவர்கள். நடிப்புத் துறையில் சிறந்து விளங்குவார்கள். மற்றவர்கள் நலனுக்காக எதையும் தியாகம் செய்வார்கள். தான தர்மங்களில் ஈடுபாடு காட்டுவார்கள். சிறந்த குடும்பஸ்தராகவும் பெரிய வியாபாரியாகவும் அரசியல் ஆதாயம் பெறுபவராகவும் இருப்பார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். பூரம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி சூரியன். பூரம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் தன்மானம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் சுயகௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். லட்சியத்துடன் வாழ்வீர்கள். மற்றவர்களின் முன்னேற்றத்துக்கு உதவி செய்வீர்கள்.
தெய்வப் பணிகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதே மேலான வழிபாடு என்று நினைப்பீர்கள். பிள்ளைகளை பலரும் பாராட்டும்படி வளர்ப்பதில் அக்கறை காட்டுவீர்கள். நவீனரக ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவீர்கள். வியாபாரத்தின் சூட்சுமத்தை புரிந்து வைத்திருப்பீர்கள். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிக்கும் யோகசாலிகளாகவும் இருப்பீர்கள். உங்களிடம் இருப்பதை நண்பர்கள் விரும்பினால் விட்டுக் கொடுக்க தயங்க மாட்டீர்கள். பூரம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி புதன். பூரம் இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி கன்னியில் உச்சம் பெற்றிருக்கும் புதன் ஆவார். எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். எப்படிப்பட்ட கடினமான சூழல் ஏற்பட்டாலும் எளிதாக கடந்து விடுவீர்கள். குழந்தையுள்ளம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆடம்பரத்தை விரும்ப மாட்டீர்கள். எதிலும் எளிமையாக இருக்கவே பிரியப்படுவீர்கள். கல்வி, விளையாட்டு இரண்டிலும் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். தாய் தந்தையிடம் மிகுந்த அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்வீர்கள். மனைவி, பிள்ளைகளை நேசிப்பதுடன் அவர்களுக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். அரசாங்க அதிகாரிகள் மற்றும் ஆன்மீக பெரியோர்களின் அறிமுகம் பெற்றிருப்பீர்கள். மாற்றுச் சிந்தனையுடன் செயல்பட்டு சாதிப்பீர்கள். விவசாயத்தில் ஆர்வம் அதிகம் கொண்டிருப்பீர்கள். ஓய்வு காலத்திலும் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். செய்யும் தொழிலை நன்றாக திட்டமிட்டுச் செய்வீர்கள். பூரம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். பூரம் மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிரன். அழகும் கம்பீரமுமான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று விரும்புவீர்கள். இந்த பாதத்தில் பிறந்த பெண்கள் இயற்கையாகவே அழகாக இருந்தாலும் மேலும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். சமூகத்தில் அனைத்து தரப்பினருடனும் நட்புடன் பழகுவீர்கள். உயர்வு தாழ்வு பார்க்க மாட்டீர்கள். மற்றவர்கள் சொல்வதைக் கேட்பதை விட உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு, மரியாதையுடன் வாழ வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆன்மீகத்தில் அளவு கடந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலிலும் தவறான பாதையில் செல்ல மாட்டீர்கள். பிறர் செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டீர்கள். கலைகளில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக இசையில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். இலக்கியங்களை படிப்பதிலும் கவிதை, கதை எழுதுவதிலும் திறமை கொண்டிருப்பீர்கள். பூரம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி சூரியன், நவாம்ச அதிபதி செவ்வாய். துணிச்சலான மனம் கொண்டவர்களாக இருப்பீர்கள்.
எந்த விஷயத்திலும் துணிந்து முடிவெடுப்பீர்கள். அப்படி எடுக்கும் முடிவு நியாயமானதாக இருக்க வேண்டும் என்றும் விரும்புவீர்கள். நேர்மைக்கும் நியாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். தவறு செய்பவர்களை தட்டிக் கேட்க தயங்க மாட்டீர்கள். ஆன்மீகத்தை வியாபாரமாக மாற்றிப் பிழைப்பவர்களைக் கண்டு கண்டிப்பீர்கள். பெற்றோரிடம் அளவு கடந்த அன்பு செலுத்துவீர்கள். அடிக்கடி எதையாவது நினைத்து மனதை குழப்பிக் கொண்டிருப்பீர்கள். எல்லா வசதிகளையும் பெற்று சுகமாக வாழ வேண்டும் என்று விரும்புவீர்கள். அதற்காக எத்தனை சிரமங்கள் ஏற்பட்டாலும் சமாளித்து சாதிப்பீர்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் உறுதியாக இருப்பீர்கள். பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்பவர்களாக இருப்பீர்கள். சாப்பாட்டு பிரியராக இருப்பீர்கள். சுவையான உணவு வகைகளை ரசனையுடன் ரசித்து உண்பவர்களாக இருப்பீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் பிரிகாமாட்சி அம்மன், மகாலட்சுமி. அதிர்ஷ்ட ரத்தினம் வைரம் அல்லது ஜிர்கான். வழிபட வேண்டிய தலங்கள் சூரியனார் கோவில், கஞ்சனூர்.